அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பாரம்பரிய கதைகளில் நாம் இன்று கி.வா.ஜகந்நாதன் கதைகளிலிருந்து மந்திரப்பெட்டி என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். மந்திரம் மாயாஜாலனாலே நமக்கெல்லாம் பிடிக்கும் இல்லையா? அப்படி தான் பாருங்கள், மந்திரத்தால் இங்கே என்னென்னலாம் கிடைக்குதுன்னு இந்த கதையில் கேளுங்க. ஒரு ஊரில் கந்தன் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் நாலாவது வகுப்பு தான் படிச்சிருக்கான். அவனுக்கு சரியாக படிப்பு வரலன்ட்டு பள்ளிக்கூடம் போகாமல் இருந்தான். அப்போ அந்த ஊருக்கு யார் சாமி வந்தால் சாமியார் வந்தாலும் சரி, கோயிலில் இருக்கிற சாமிகளும் சரி, அவன் சாமி கும்பிடுறது, சாமியார் வந்தால் அவங்களுக்கு உதவி செய்கிறது, இப்படியாகவே அந்த பையன் வேலை செஞ்சிட்டு இருந்தான். இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு சாமியார் வராரு. அந்த சாமியார், தம்பி எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணியை எடுத்துகிட்டு வாப்பான்றாரு. இவன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். பையன் சொன்ன வேலையை சுறுசுறுப்பாக செய்கிறானேன்ட்டு ரெண்டு நாள் அந்த சாமியார் அந்த ஊரில் தங்கியிருந்தப்பெல்லாம் இவனையே வேலை வாங்கினார். வேலை வாங்கிட்டு ஊருக்கு போகும்போது, தம்பி நீ என்னப்பா படிச்சிருக்கிற, நீ என்ன பண்ணுற, எனக்கே வேலை செஞ்சிட்ருக்கிறியே, நீ இங்கேயே இருக்கிறியே அப்படின்னு அந்த சாமியார் கேட்டார். அவன் சொன்னான், சாமி எனக்கு அதிகமாக படிப்பு வரல, நாலாவது தான் படித்தேன், அதுக்கு மேலே நான் பள்ளிக்கூடமே போகல அப்படின்னு சொன்னான். சரிப்பா, அதனால் என்ன இப்போ நீ என் கூட வந்துடு, நான் உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கற்றுத்தரேன் அப்படின்னு. சரிங்க சாமி, நான் எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டு பார்க்குறேன், அவங்க அனுப்புனா நான் வரேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவங்க அப்பா அம்மாட்ட போய் கேட்டான். சரி, பையன் சும்மா தானே சுற்றின்னு கிடக்குறான், ஏ அடங்கவே மாட்டுறானே, சாமியார்ட்டாவது போட்டோம், போயிட்டு எதையாவது நல்லதாக நாலு விஷயம் கற்றுக்கிட்டு வரட்டும் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா அவனை சாமியார் கூட அனுப்பி விட்டாங்க. அப்புறமேட்டு இவனும் அங்கே சாமியார் கூட போயிட்டான். போயிட்டு போனால் அங்கே ஒரு நல்ல காடு, காட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆசிரமத்தில் அந்த சாமியார் இருக்கார். அவரோட வீட்டுக்குள்ளே போனால் அவர் வீட்டில் ஏதோ இரண்டு மூணு செட்டு ட்ரெஸ்ஸு, தவம் பண்ணுறதுக்கு ஒரு புளித்தோல், அவ்வளோதான், திருநீர் ஒரு குடுவையில், ஒரு பெட்டி ஒன்று, வேறு எதுவும் அவங்க வீட்டில் பெருசாக பாத்திரங்கள்லாம் இல்லை. இந்த காட்டில் எந்த பாத்திரமும் இல்லாமல் சாமியார் நமக்கு சாப்பாடு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா இப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து போச்சு அந்த பையனுக்கு. அதனால் அவன் வந்து இதை மனசுக்குள்ளேயே நினச்சின்னு இருந்தான். அப்போ அந்த சாமியார் இந்த தம்பியை கூப்பிட்டாரு. கந்தா இங்கே வாப்பா அப்படின்னாரு. என்ன சாமி அப்படின்னா, ஒன்றும் இல்லை, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வா போயிட்டு அப்படின்னாரு. இவன் போயிட்டு ஆற்றுலேருந்து குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா இலை போட்டு அதில் வடை, பாயசம், பருப்பு, நெய்யெல்லாம் விட்டு நல்ல ருசியான சாப்பாடு, விருந்து சாப்பாடு இருந்தது. இதை பார்த்தோன்னே கந்தன் ஆசையாக சாப்பிட்லான்னு போனான். ஆனால் இந்த சாப்பாடை வந்து யார் எட்டுன்னு வந்து கொடுத்துருப்பாங்க சாமியாருக்கு, இந்த காட்டில் எப்படி இந்த சாப்பாடு வந்தது அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்து போச்சு. சரி, நாம் ஏன் அதை பற்றிலாம் யோசிப்பானே, சாப்பாடு கிடைச்சா சரிதான்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு பார்த்தான். சாமியார் தம்பி சாப்பிடுப்பான்னாரு. இல்லை சாமி நீங்கள் சாப்பிடுங்க அப்புறம் நான் சாப்பிட்றேன்னா. தம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என் கூட சேர்ந்து சாப்பிட்லாம் வாப்பான்னு சாப்பிட வச்சார். இப்படியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போச்சு. வேளா வேலைக்கு நல்லா சாப்பாடு கிடச்சிட்டு இருந்தது. யார் தான் கொண்டு வந்து தராங்கன்னு அவனுக்கு ஒரே குழப்பம். தலையை சொரிஞ்சிக்கிறான், அவனுக்கு ஒன்றும் புரியல. பார்த்தா ஒரு நாள் அந்த சாமியார் சொல்கிறாரு, தம்பி அங்கே ஒரு பொட்டி இருக்கு பார், அதுதான் வந்து சாமி, நான் எது கேட்டாலும் கொடுக்கும் தெரியுமா, அதுலேருந்து தான் நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டிக்கிட்ட போயிட்டு சூ சுவாகா ரெண்டு மாம்பழம் கொடு அப்படின்னோடனே அந்த பெட்டி திறந்துச்சு. திறந்தா ரெண்டு மாம்பழம் எடுத்து கந்தன்ட்ட கொடுக்குறாரு. அதில் கந்தன் ஒன்று எடுத்து சாப்பிட்டு, இப்படி தான் சாமியாருக்கு கிடைக்குதா எல்லாமே அப்படின்னாரு. சரி சாமி, எது கேட்டாலும் கிடைக்குமா இந்த பெட்டியில் அப்படின்னா. அதுக்கு சாமியார் சொன்னார், தம்பி அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது, கிடைக்கிறது நமக்கு தேவையானதை தான் கேட்டு வாங்கிக்கணும், தெரியுதா அப்படின்னாரு. சரி, சாமியார் சொன்னால் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அப்படியே இருக்கிறான். அவனுக்கு நல்ல நீதி நெறிகள் பாடங்கள்லாம் தினமும் சாமியார் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், சாமி சாமி நான் ஊருக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேனே, ரொம்ப நாளாவது நான் பார்த்து அவங்கள அப்படின்றான். தம்பி நீ ரொம்ப நாள் சென்று போகிற உங்கள் அப்பா அம்மாவை பார்க்க சும்மா போகாத, அவங்களுக்கு நிறைய துணிமணிகள்லாம் கொடுக்குறேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு கூட சந்தோஷப்படுவாங்க அப்படின்ட்டு இந்த சாமியார் இந்த மந்திர பெட்டியிலேருந்து நிறைய துணியை வர வச்சு கொடுக்குறாரு. இதை எடுத்துகிட்டு போகிறான் கந்தன். எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்தான். அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்த உடனே அவங்க அப்பா அம்மா சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு, ஏண்டா தம்பி சாமியார் கூட தானே போன நின்று, இது என்னடா அப்புறம் துணி கடைக்கு ஏதாவது வேலைக்கு போயிட்டியா, இவ்வளோ துணிமணி ஏதுடா அப்படின்னாரு. அதெல்லாம் சாமியார் தாம்மா வர வச்சு தந்தார் எனக்கு, அதெல்லாம் உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது, ரகசியம் அப்படின்னா. அப்போ அவங்க அம்மா வந்து கேட்டாங்க, தம்பி தம்பி அடுத்த தடவை வரும்போது அம்மாவுக்கு ஒரு தங்க சங்கிலி வாங்கினோடா, அம்மா கழுத்து பாடுறா செயின் இல்லாமல் வெறுமனே இருக்குது, எனக்கு ஒரே ஒரு செயின் வாங்கினோடா சாமியார்கிட்ட சொல்லி அப்படின்றாங்க. ஆனால் அவங்க அப்பா என்ன நினைக்கிறாரு, எல்லாத்தையும் வர வச்சு தர்றாரா சாமியார், அப்போ அதே மாதிரி கேட்டு நம்ம எல்லாத்தையும் வாங்கிக்கிறான்னா அங்கே போய் நம்ம பையன் கூடயே போமான்ட்டு, தம்பி நானும் உன் கூட வரட்டாடா அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லைப்பா, நான் போய் சாமியாரை கேட்டுக்கிட்டு வரேன் அப்படின்ட்டு இந்த பையன் கிளம்பிட்டான். அடுத்த தடவை வரும்போது அம்மாவுக்கு தங்கச்சங்கிலி வாங்கிக்கின்னு அப்பா அம்மாவை கூட்டின்னு வர்றதுக்கு இப்போ சாமியார்கிட்ட அனுமதியும் வாங்கிக்கிட்டு இந்த பையன் ஊருக்கு போகிறான். ஊருக்கு போய் அவங்க அம்மாட்ட சங்கிலியை கொடுத்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வரான். அவங்க அப்பா வரும்போது பார்க்குறாரு, எல்லாம் எதை வேணால் வர வச்சு தர்றாரு இந்த சாமியார், ஏன் இந்த சின்ன குடிசையில் இருக்கிறாரு, இதுதான் அவர் இருக்க வேண்டிய இடமா, ஏன் ஒரு நல்ல இடம் இல்லையா அப்படின்ட்டு போய் பார்க்குறாரு. அந்த குடிசையை பார்த்துட்டு ஒரு நாள் பார்க்குறாரு, சாமியார் எப்படிலாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சாமியார், நான் வந்து ஒரு பக்கத்து ஊரில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரேன், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் சீக்கிரம் வந்துடுவேன் இன்றைக்கி அப்படின்னாரு. சொல்லிட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் அப்படியே இவங்க அப்பா போயிட்டு பார்க்குறாரு, டேய் இந்த சாமியார் எப்படிரா வர வச்சு தராருன்னொன்னே அவங்க பையன் வந்து தன்னை மீறி சொல்லிடுறான், அதோ இருக்கு பாருப்பா பொட்டி, அதில் தான்ப்பா எது கேட்டாலும் கிடைக்குன்றான். உடனே அவங்க அப்பா போயிட்டு பொட்டிக்கிட்ட காசு கொடுன்றாரு. பொட்டி எதுவும் தரலை. என்னடா இது பொட்டி எதுவும் தரலன்னு, அப்படி கேட்கக்கூடாப்பா, இந்த மந்திர குச்சி எடுத்து சூ சுவாகா அப்படின்னு சொல்லி அந்த பொட்டிக்கிட்ட கேளுன்னா. அவங்க அப்பாவும் மந்திர குச்சி எடுத்தார், பொட்டி மேலே தட்டினார், சூ சுவாகா ஒரு வெள்ளிக்கிண்ணம் கொடுன்னார். ஒரு அழகான வெள்ளிக்கிண்ணம் அவன் கையில் வந்து கிடச்சிது. அதை எடுத்து வச்சுக்கிட்டார் அவங்க அப்பா. அப்புறமேட்டு சூ சுவாகா எனக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை கொடு அப்படின்னாரு. வேட்டியும் கிடச்சிது, சட்டையும் கிடச்சிது. பெட்டியிலேருந்து எடுத்து அவங்க அப்பா வச்சுக்கிட்டார். இப்போ கந்தனோட அம்மா வந்து அவங்க அப்பாட்ட வந்து கேட்குறாங்க, ஏங்க எனக்கு ஒரு வைர நெக்லஸ் ஒன்று கேளுங்க அப்படின்றாங்க. சூ சுவாகா வைர நெக்லஸ் கொடு அப்படின்னு பொட்டி திறந்தா வைர நெக்லஸ். அப்புறம் எனக்கு ஒரு காசு மாலை கேளுங்க, எனக்கு ஒரு பட்டு புடவை கேளுங்க, எனக்கு ஒரு ஒட்டியானை கேளுங்க அப்படின்னு இந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கந்தா அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. சனின்னு உன்னை போய் எனக்கெல்லாம் கட்டி வச்சாங்க பாரு, சனின்னு ஏன்டி பேராசைக்காரியாக இருக்கிற, சும்மா இருக்க மாட்டியா நீனு, ம் எல்லாமே உனக்கா, தங்கச்சங்கிலி வாங்கிட்ட, நெக்லஸ் வாங்கிட்ட, ஒட்டியானம் எல்லாமே நீயே வாங்கிட்டு இருப்பியா, நான் ஒரு கிண்ணமும் வேட்டி சட்டையும் தான் வாங்கினேன், கொஞ்சம் கூட காசு என்னை வாங்க விட மாட்டியா, ம் நான் வந்து ஏதாவது கேட்கலான்னு பார்த்தா நீயே கேட்டுக்கினே இருக்கிற, சும்மா இருக்க மாட்ட சனின்னு அப்படி திட்டிக்கிட்டே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னை மருந்து திட்டிக்கினே அந்த மந்திரக்கோலை வச்சு சூசுவாகா சனின்னு அப்படின்னாரு. அப்படி சொன்னோடனே பொட்டியிலேருந்து கருப்பாக ஒரு சனியை வந்து அவர் லபக்குன்னு முழுங்கி போச்சு. முழுங்கினதுக்கப்புறம் கந்தனும் அவங்க அம்மாவும் அழுகுறாங்க, ஐயோ போயிட்டாங்களே போயிட்டாங்களேன்ட்டு. சாமியார் இப்போ திரும்பி வந்தார். வந்தவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டார், என்ன இங்கே ஆச்சு அப்படின்னு. இதை போல் நீங்கள் வந்து எவ்வளோ சொல்லியிருக்கீங்க, அதிகமாக ஆசைப்படக்கூடாது, எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும், கடவுளை நம்பணும்லாம் சொல்லியிருக்கீங்க எனக்கு. ஆனால் எங்கள் அப்பா அதிகமாக ஆசைப்பட்டார், அவரை பொட்டியிலேருந்து வந்து ஒரு சனியை முழுங்கிடுச்சு சாமி அப்படின்றான். கந்தா, நீ ரொம்ப நல்ல பையன், என் பேச்சை கேட்டு நீ இது வரைக்கும் அதிகமாக ஆசைப்பட்டதே இல்லை, நீ எப்பயும் உனக்கு தேவையானதோடு நீ வாழ்ந்துருக்கிற, அதனால் உனக்காக ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், இந்தா மந்திரக்கோள், எங்கள் அப்பா வேணும்னு கேளு, உங்கள் அப்பா வந்துடுவார் அப்படின்னோடனே கந்தனும் சூஸ்வாகா எங்கள் அப்பாவை கொடுன்றோம். அப்போ அவங்க அப்பா அந்த பொட்டியிலேருந்து வெளியில் வந்துட்டார். இப்போ கந்தா அவங்க அப்பா அம்மா எல்லோரும் இப்போ சந்தோஷமாக அங்கே வந்து இருக்கிறாங்க. அப்போ கந்தனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாதுன்னு. இப்போ அந்த சாமியார் சொன்னார், உங்கள் பையன் ரொம்ப நல்ல பையங்க, நான் சொன்ன நீதி கருத்துக்கள் பாடங்கள் எல்லாத்தையும் நல்லா கற்றுக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு போதுமான வாழ்க்கை கல்வி கிடைச்சிருச்சு, அதனால் உங்கள் பையனை நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு எந்த வேலைக்கு வேணால் அனுப்பலாம், இவன் ரொம்ப நல்ல பையன், நல்ல பிள்ளையாக இருக்கிறான், இவனை நீங்கள் உங்களோட கூட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. என்னங்க இது மாதிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரப்பெட்டி நம்மக்கிட்ட இருந்தால் நாம் என்னெல்லாம் கேட்போம், யோசிச்சு பாருங்கள்.